ranipet மாவட்டம் வாலாஜா அறிஞர் அண்ணா அரசினர் மகளிர் கலைக் கல்லூரியில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் பொது நூலகத்துறையின் மூலம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்ட புத்தக அரங்கங்கள் கொண்ட ranipet மாவட்ட இரண்டாவது மாபெரும் புத்தக திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கினை மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் திரு.ஆர்.காந்தி அவர்கள் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்து பதிப்பாளர்களின் புத்தக அரங்கங்களையும் பல்வேறு அரசு துறைகளின் மூலம் அமைக்கப்பட்டிருந்த பல்துறை பணிவிளக்க கண்காட்சி அரங்கங்களையும் பார்வையிட்டார். இந்நிகழ்ச்சிக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி வளர்மதி அவர்கள் தலைமை தாங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் அவர்கள் பேசிய பொழுது, புத்தகம் படிப்பதை பழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். கல்வி என்பது மட்டுமே வாழ்வில் அழியாத செல்வம். அத்தகைய கல்வி புத்தகங்கள் வழியாகத்தான் கிடைக்கும். புத்தகம் வாசிப்பு என்பது ஒரு அற்புத கலை என அமைச்சர் பேசினார். இந்த மாபெரும் புத்தக கண்காட்சி மூலம் வாசிப்பாளர்கள், பொதுமக்கள், அரசு அலுவலர்கள், இளைஞர்கள், மாணவ மாணவிகள் ஆகியோர் அதிகப்படியான புத்தகங்களை வாங்கி பயன்பெறும் வகையில் இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை காலை பதினோரு மணி முதல் இரவு எட்டு மணி வரை என பத்து நாட்கள் நடைபெற உள்ளது. இந்த புத்தக கண்காட்சியில் சிறந்த பதிப்பாளர்களின் ஐம்பதிற்கும் மேற்பட்ட சிறப்பு நூல் அரங்கங்கள், மிகச்சிறந்த அரிய வகை நூல் தொகுப்புகள், தற்பொழுது மேம்படுத்தப்பட்டுள்ள படைப்பாளிகளின் புத்தகங்களுடன் பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்கள் பயனடையும் வகையான புத்தகங்களும், நுழைவுத் தேர்வு மற்றும் போட்டித் தேர்வுகளுக்கான புத்தகங்களும், சிறுவர்களுக்கான அறிவு சார்ந்த புத்தகங்களும், மேலும் கலை இலக்கியங்களும் பல்வேறு அரிய வகையான புத்தகங்களும் விற்பனை மேற்கொள்ளப்பட உள்ளன. இந்த புத்தக கண்காட்சியினை ranipet மாவட்டத்தைச் சேர்ந்த பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், இலக்கியவாதிகள், மாணவ மாணவியர்கள், இளைஞர்கள் உள்ளிட்ட அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி வளர்மதி அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் சுரேஷ், நகரமன்ற தலைவர்கள் ஹரிணி தில்லை, முகமது ஹமீன், தமிழ்ச்செல்வி அசோகன், தேவி பென்ஸ் பாண்டியன், ஒன்றிய குழு தலைவர் புவனேஸ்வரி சத்யநாதன், வருவாய் கோட்டாட்சியர் மனோன்மணி, மாவட்ட நூலகர் பழனி மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.